அனைவருக்கும் வணக்கம். Valan Media வாயிலாக உங்களோடு இணைந்து மறுபடியும் ஒரு நூலை அறிமுகப்படுத்தும் வாய்ப்புக்கு நான் நன்றி பாராட்டுகிறேன். இன்றைய தினம் நாம் காணப்போகிற நூலின் பெயர் இன்னாசியின் படைப்புலகம். ஏற்கனவே இன்னாசியின் எழுத்துலகம் என்ற நூலை குறித்தும் அதில் எழுதிய இருபது பேரின் சிறப்புகளை குறித்தும் அந்த நூல்களின் வாயிலாக இன்னாசியாரின் எழுத்து பணிகளை குறித்தும் கண்டோம். இந்த நூல் அவருடைய மரணத்துக்கு பின் வெளிவந்த நூல். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அவர் ஒரு விபத்திலே மரணமடைந்தார். அந்த மரணத்துக்கு பிறகு அந்த நூல் கொண்டு வரப்பட்டதாலேயே இந்த அட்டைப்படத்தில் அப்படி அந்த விளக்குகள் பொருத்தப்பட்டு அந்த அட்டைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கும். இதிலே இரு இந்த முதலில் இந்த நூலை வெளியிட்டது என்னுடைய சொந்த முயற்சியில் வெளியிட்டேன். தமிழரசன் பதிப்பகம், என்னுடைய இரண்டாவது மகன் கெமிலஸ் ஜோனத்தான் தமிழரசன் அவருடைய பெயர், அவனுடைய பெயரிலே இந்த நூலை வெளியிட்டேன். இதனுடைய பதிப்பாசிரியராக நான் இருந்து செயல்பட்டேன். அது இன்னாசின் எழுத்துலகம் என்னும் நூலில் ஒரு கட்டுரை எழுதினேன். இதில் கட்டுரை எழுதவில்லை. இருவதும் வெவ்வேறு பேராசிரியரிடமிருந்து சேகரித்த கட்டுரைகள். ஏறத்தாழ இதிலே பதினைந்து கட்டுரைகள் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பயின்ற மாணவர்களிடமிருந்து வாங்கியது. அந்த காலகட்டத்தில் அவர்கள் பயின்றார்கள். பிறகு பல்வேறு இடங்களில் இப்பொழுது பேராசிரியராகவும் துறைத் தலைவராகவும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்டுரையாக நான் சொல்லும்போது அவைகளை சொல்லுகிறேன். இப்பொழுது அந்த கட்டுரையாளர்களை குறித்து நாம் பார்க்கலாம். அந்த கட்டுரையாளர்கள் பெயர்களையும் அந்த கட்டுரைகளுடைய வரிசை முறைகளை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒரு சீனியாரிட்டி வைஸ் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த கட்டுரையில் இருக்கிற மிகப்பெரிய வயது முதிர்ந்த தமிழறிஞர்களை முதலில் குறிப்பிடுகிறேன். மற்றபடி இந்த நூலில் ஆல்பபெட் முறையில் அமைந்தது. முதல் கட்டுரை டாக்டர் அமுல் சோஃபியா அவர்கள். அவர்கள் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் படித்தவர்கள் மட்டுமல்ல, சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் நான்கு ஆண்டுகள் பணிபுரிந்தவர். இப்பொழுது மயிலோன் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பத்து ஆண்டுகள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். மேலும் கிறிஸ்தவ பண்பாட்டு மையம் என்பதின் செயல்பாட்டாளராகவும் திகழ்ந்து செய்து வருகிறார்.
ஆனாலும் அவரது கட்டுரை முதலில் இடம்பெற்றாலும் வயது முதிர்வின் காரணமாக நான் இந்த நூலிலே இடம்பெற்றுள்ள ஐயா அவர்கள் எழுதிய மின்னற்ப ஆயிரம் என்ற புஸ்தகத்தை பல்வேறு கருத்துக்களில் அருமையாக எழுதி தந்த பச்சையப்பன் கல்லூரியிலிருந்து ஓய்வு பெற்று தற்போது பல்வேறு இடங்களுக்கு சாகித்ய அகாடமியினுடைய ஆலோசகராக இருக்கிறார். அவர் பெயர் ராமகுருநாதன். டாக்டர் ராமகுருநாதன் அவர்கள் நல்ல முதிர்ந்த தமிழ் ஆழமிக்க பேராசிரியர். அவர் மின்னற்ப ஆயிரம் என்று ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். ஐயாவினுடைய அந்த குறுங்கவிதைகளை அழகான முறையில் எடுத்து காட்டுவார். அதற்கு அடுத்ததாக சென்னை மாநில கல்லூரியிலே தமிழ்துறை தலைவராக இருந்து தற்பொழுது திண்டிவனம் எம்ஜிஆர் அரசு கல்லூரியிலே முதல்வராக பணியாற்றி கொண்டிருக்கும் தாமரை கண்ணன் ஐயா அவர்கள் ஐயாவினுடைய சொல்லியல், ஐயா எழுத்து சொல்லியல்னு ரெண்டு நூல் போட்டிருக்க, எழுத்தியல் சொல்லியல்னு, அந்த நூலில் சொல்லியல் என்ற நூலை மட்டும் எடுத்துக்கொண்டு ஐயாவின் இலக்கணத்திறனை வெளிப்படுத்தியிருப்பார். டாக்டர் ஷேக் மீரான் ஐயா அவர்கள், நான் அண்ணன் என்று அவரை அழைப்பேன். அவர் தற்பொழுது அரக்கோணம் பகுதியிலே முதல்வராக இருக்கிறார் ஒரு தனியார் கல்லூரியில். ஆனால் அவர் சென்னை மாநில கல்லூரியில் பல்லாண்டு காலம் தமிழ் பேராசிரியராக பயின்றவர். அவரால் அநேக பிஹெச்டி மாணவர்கள் உருவானார்கள். இலக்கணத்தில் ஆழங்கால் பட்டவர். நானும் அவரும் ஒரே குருவின் கீழ் அந்த பிஹெச்டி படிக்க வேண்டும் என்று டாக்டர் பூ பூமு கங்காதரன் ஐயா அவர்கள், அவரோடு நாங்கள் நல்ல முறையில் பழகினோம். அவரும் வீரமாமுனிவர், இன்னாசி ஐயாவின் பார்வையில் வீரமாமுனிவர் என்ற ஒரு கட்டுரையை எழுதி அதை கொண்டு வந்தார். வெள்ளூர் ஊரிஸ் கல்லூரியிலே செல்லையா என்று ஒரு பேராசிரியர் இருந்தார். கிறிஸ்தவ இலக்கியங்களை ஆழங்கால் பட்டவர். அவர் ஐயாவின் இசைத்தமிழ் குறித்து ஒரு கட்டுரை எழுதினார். அவர் வெள்ளூர் ஊரிஸ் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவராக இருந்தவர். அதற்கு பிறகு லயோலா கல்லூரியிலே தமிழ்துறை தலைவராக இருந்த டாக்டர் மேரி சொர்ணம்பாள் அவர்கள், டாக்டர் இன்னாசி ஐயாவின் ஆய்வு மாணவர் கூட அவர். அவர் ஐயாவை குறித்து ஒரு கட்டுரை. இந்த இருபது கட்டுரைகளை நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த கட்டுரை தலைப்புகளை எல்லாம் உங்களுக்கு இங்கே வரிசைப்படுத்தியிருக்கிறேன். அதே போல டாக்டர் மணிவண்ண பாண்டியன் அவர்கள், இன்னாசி ஐயாவினுடைய மாணவர், அவரும் ஐயாவை குறித்து கட்டுரை எழுதியிருக்கிறார். ஆக இவர்களெல்லாம் வேறு கல்லூரியை சார்ந்தவர்கள், தமிழ்துறை தலைவர்களாக இடம்பெற்றவர்கள். அதை முதலில் அவர்களை கூறிவிட்டேன். அதற்கு அடுத்ததாக முதலில் அகரவரிசைப்படி அமுல் சோஃபியா அவர்களை குறித்து சொல்லிவிட்டேன். சமய பொதுமை என்ற இன்னாசி ஐயாவின் நூலை எடுத்துக்கொண்டு அந்த சமய பொதுமையில் மெய்யியல் எப்படியெல்லாம் இருக்கிறது என்று ஒப்பிட்டு ஆய்ந்திருப்பார். அதில் ஸ்டார்டிங்கே எப்படி சொல்லுவார், ஒப்பீடு என்பது எல்லா மனிதருக்கும் இருக்கிறது. அதனால் அந்த கட்டுரையை எழுதியவர். அதே போல அன்புமணி, ஞானமணி, தவமணி இவர்களெல்லாம் இந்த மூணு பேருமே த சகோதரிகள். இன்னொரு ஞானமணி பேராசிரியராக இப்போ கோவூர் கல்லூரியில் ஜோசப் சென்ட் ஜோசப் கல்லூரியில் பணிபுரிகிறார். டெல்லியில் ரொம்ப காலம் தமிழ் ஆசிரியராக இருந்தவர். அவரும் அவர் பெயரும் ஞானமணி, அவரும் எழுதியிருக்கிறார். இவர்களெல்லாம் கிறிஸ்தவ கல்லூரியில் பயின்று கொண்டிருந்த காலம், இப்பொழுது பணிபுரிகிறார்கள். அன்புமணி, தவமணி எல்லாம் ஆசிரியர் பெருமக்களாக இருக்கிறார்கள். அவர்களெல்லாமும் இதிலே கட்டுரை எழுதினார்கள். டாக்டர் பாலுசாமியிடம் ஆய்வு மாணவராக முதலில் வந்தவர் டாக்டர் உத்திராடம், இப்பொழுது உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருக்கிறார். அவர் இன்னாசி ஐயாவினுடைய சதுரகராதி பதிப்பு எந்த முறையிலெல்லாம் சிறப்பாக நடைபெற்றது என்பதை குறித்து ஒரு கட்டுரை எழுதினார். இப்பொழுது தமிழ்துறை தலைவராக இருக்கிற டாக்டர் மேஷாக் அவர்களின் நண்பர் எலியாஸ் அவர்கள் திருத்தொண்டர் காப்பியம் எப்படி காப்பிய கூறுகளை பெற்றிருக்கிறது என்ற ஒரு கட்டுரை எழுதினார். அதே போல டாக்டர் கௌதம் அவர்கள் எம்சிசியிலே ஆய்வு மாணவராகவும் பேராசிரியராக இருந்து இப்பொழுது சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருக்கிறார். அவரும் திருத்தொண்டர் காப்பியத்தில் இருக்கிற மலைப்பொழிவை எழுதினார். கௌசல்யா தேவி அவர்கள் வைஷ்ணவ கல்லூரியில் இருக்கிறார்கள். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலே டாக்டர் சதாசிவம் அவர்களின் துணைவியார். அவர் பயின்றது சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பிஹெச்டி. அங்கே வை வைணவ கல்லூரியில் இப்போ தமிழ் பேராசிரியராக இருக்கிறார். அவர் திருத்தொண்டர் காப்பியத்தை ஏற்றுக்கொண்டு அது ஒரு பன்முக பார்வை என்று அந்த ஆய்வு செய்தார். ஏற்கனவே நான் டாக்டர் செல்லையா அவர்களை சொல்லிவிட்டேன். அதே இப்போ சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் இருக்க பணிபுரிந்து கொண்டிருக்கிற செபுலோன் அவர்கள் இன்னாசியார் நூல்கள் வழியாக கிறிஸ்தவர்களின் தமிழ் இசை பணி என்னும் தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதினார். அவர் இப்பொழுது சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பணியாற்றி கொண்டு வருகிறார். அதே போல நானும் பால் பிரபு அவர்களும் நண்பர் என்று ஏற்கனவே இன்னாசி எழுத்துலகம் புத்தகத்தில் சொல்லியிருப்பேன். பால் பிரபு அவர்களின் துணைவியார் டாக்டர் ஜே சுடர்விழி அவர்கள் காலச்சோடு போன்ற க நூல்களில் பரிச்சயமாக நிறைய பேச்சாளராக சிந்தனையாளராக செயல்பட்டு கொண்டு வருகிறார். அவர் டாக்டர் இன்னாசி அவர்களின் கட்டுரை களங்கள் என்னும் நூலை எடுத்து எழுதினார். ஷேக் மீரான் ஐயாவை குறித்து ஞானமணி தவமணி அவர்களை குறித்தெல்லாம் பேசிவிட்டேன். தாமரை கண்ணன் ஐயா அவர்களும் சொல்லியல் பற்றி எழுதினார். அதே மாதிரி என்னுடைய மாணவர் தும்மா பிரான்சிஸ், கிறிஸ்தவ கல்லூரியில் இப்போ செபுலோன், தும்மா பிரான்சிஸ் இவங்கெல்லாம் என்னிடமும் பயின்றவர்கள். அதனால் ஆனால் தும்மா பிரான்சிஸ் ஆய்வை டாக்டர் பால் பிரபு சாந்தராஜிடம் மேற்கொண்டார், பிஹெச்டி ஆய்வை. அவர் கிறிஸ்தவ தமிழ் களஞ்சியத்தை டாக்டர் இன்னாசி அவர்கள் எப்படியெல்லாம் செறிவுபடுத்தி அழகுபடுத்தியிருக்கிறார் என்பதை குறித்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். பாக்கியலட்சுமி அவர்கள் இப்பொழுது இந்த திண்டிவனம் அருகில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அந்த அம்மையாரும் இன்னாசியின் ஏத்தமிழ் குறித்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். மார்கண்டம் ஐயா அவர்கள் கிறிஸ்தவ தமிழும் சு இன்னாசியும் என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியை பணிபுரிந்து கொண்டிருக்கிற வில்வராணி அம்மா அவர்கள் பேர தனிநிதி பிரிவிலே இருக்கிறார்கள். சிந்தனைக்கு சில என்று அவருடைய சொற்பொழிவுகளிலே சிலதை எடுத்து செய்திருக்கிறார். ஆக இந்த இருபது பேரில் ஐந்து பேர் தவிர மற்றவர்கள் எல்லாம் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியோடு மாணவர்களாக இருந்து பேராசிரியர்களாக பணியாற்றியவர்கள், அதோடு தொடர்புடையவர்கள் என்ப இந்த நூல் இப்போ எங்கேயும் என்னிடம்தான். ஆனால் இப்போ இந்த நூல் ஸ்டாக் இல்லை. விரும்பினால் நாம் இதை பதிவு பதிப்பிட்டு கொள்ளலாம். ஆகவே இந்த நூல், இந்த ரெண்டு நூல்களை படித்தால் டாக்டர் இன்னாசி ஐயா அவர்களை குறித்ததான மொத்த விவரமும் தெரியும். நான் டாக்டர் இன்னாசி ஐயாவினுடைய திறன்கள் வெளிவர வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஆய்வு மாணவர் சதீஷ் அவர்கள் தற்பொழுதுதான் சென்னை பல்கலைக்கழகத்துக்கு இன்னாசி அவர்களின் கிறிஸ்துவ தமிழ் பணி என்று ஒரு ஆய்வேடு சமர்ப்பித்திருக்கிறார். அதற்கு இன்னும் வைவ ஓசி வரல, ஆனால் சமர்ப்பித்திருக்கிறார். ஆக இன்னாசி ஐயாவின் மாணவர்களாக இருக்கிறவர்கள் அவர் மேல் மிகப்பெரிய மாணவர்களாக இருப்பார்கள். அந்த அடிப்படையில் இந்த இரண்டு நூல்களை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். மீண்டுமாக இன்னொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி.